ஹாய், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி என்னோட உடன் பிறவா சகோதரர் காளிதாசன் அண்ணா என்னோட லைவ்ல வருவாங்க. சேனலில், அதாவது என்னோடய சேனலுக்கு நான் ஆரம்ப ஸ்டேஜ்லேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இன்றைக்கி பிறந்தநாள். அதுக்காக வந்து எனக்கு போன வருஷம் பர்த்டேக்கு வந்து சாரீ கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க தங்கச்சிக்காக. இப்போ இந்த டைம் வந்து வீட்டுக்கு தேவையான பொருள் கொஞ்சம், அப்புறம் பாப்பாவுக்கு சாக்லேட்டு, பிஸ்கெட்டு அதெல்லாம் கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. அமேசான் கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. அதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இவங்க வந்து இந்த அண்ணா வந்து எப்போவுமே எனக்குன்னு மட்டும் இல்லை, நிறைய அவங்க நிறைய அக்கா தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதாவது மெயினாக கஷ்டப்படுறவங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இந்த அண்ணா எப்போவுமே நல்லா இருக்கணும், இவங்களுக்கு வந்து கடவுளோட ஆசீர்வாதம் எப்போவும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க, நல்லா இருக்கணும். ஏன்னா இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறவங்க வந்து ரொம்ப கம்மி. மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிற மைண்ட் இருக்கிறது ரொம்ப கம்மி தான். அதனால் கொஞ்சம் எப்படி சொல்கிறது, சாமியை நம்ம சிபாரிசு பண்ண முடியாது. அந்த அண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த அண்ணாவுக்காக நம்ம கடவுள்கிட்ட வேண்டிப்போம். அந்த அண்ணா வந்து அவங்க அப்பாவோட நினைவு நாள் அந்த மாதிரி டைம்லேயும் நினைவு நாள் எது சின்ன சின்ன விசேஷம், ஒரு தீபாவளி, பொங்கல், என்ன விசேஷம் வந்தாலுமே கஷ்டப்படுறவங்களுக்கு எப்பவுமே ஹெல்ப் பண்ணுவாங்க. எனக்கு இப்போ வரைக்கும் ஒரு சின்ன சின்ன ஹெல்ப்பாக இருந்தாலும் அந்த அண்ணன் பண்ணிகிட்டு தான் இருக்காங்க. அதாவது எப்படி வீடியோ போடணும்னு அந்த அண்ணா வந்து நினைக்கல, அவங்க போட வேணாம்னாங்க. இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் அவங்க எப்படி சொல்கிறது மனசு உறுத்தலை. ஏன்னா இவ்வளோ நிறைய டைம் அனுப்பிட்டாங்க. எனக்கு சேனல் வந்து சரியாக ரன் ஆகலைங்கிறதுனால நான் போடலை. இப்போவும் அந்தளவுக்கு ரீச் ஆகலை. இருந்தாலும் சரி போடுவோம், அந்த அண்ணாவுக்கு பர்த்டேங்கனால எல்லோரும் விஷ் பண்ணுவீங்கல்ல, அதனால நான் சரி ஒரு வீடியோவாக எடுத்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோம் அப்படின்றதுக்காக எடுத்திருக்கேன். என்னென்ன பொருள் அனுப்பியிருக்காங்கிறத தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், முதல்ல சாக்லேட் இருந்து ஆரம்பிப்போம். ஃபைவ் ஸ்டார் சாக்லேட்டு பாப்பாவுக்காக வாங்கி அனுப்பியிருக்காங்க. ஏன்னா இது எப்படி அவங்க மருமகளுக்கு தான் தெரியும் சாக்லேட்டு. அதுக்கப்புறம் ஹைட் அண்ட் சிக் பிஸ்கெட்டு, இது எப்போவுமே அனுப்புறது. ஏன்னா பாப்பாவுக்கு இந்த சா பிஸ்கெட் ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் இப்பி நூடுல்ஸ், வெயிலுக்கு ஏற்ற உகந்த ஃப்ரூட். இது என்ன வாட்டர் மெலன், தர்பூசணிலே க்ரீன் கலரில் ரொம்ப சீடு இருக்காது அது. அதுக்கப்புறமா வெங்காயம், இதெல்லாம் எனக்கு. இதெல்லாம் வந்துட்டு அவங்க மருமகளுக்கு தனி பார்ட். இது மருமகளுக்கு, இது வந்துட்டு எனக்கு வெங்காயம், பீட்ரூட்டு. ஏன்னா நான் சமைப்பேன்ல, அதனால். தக்காளி சமைச்சு அவங்களுக்கு தான் கொடுக்க போகிறேன். இருந்தாலும் இது வந்து தங்கச்சிக்காக. கொத்தவரக்காய், எங்கள் ஊரில் வந்து இது கொத்தவரக்கான்னு சொல்லுவோம். இங்கே என்ன சொல்லுவாங்க? கொத்தவரக்காய் தான் நினைக்கேன். கோதுமை மாவு ஒரு கிலோ. கருவேப்பிலை பாருங்களேன், இது அமேசான் சூப்பர் மார்க்கெட்லாம் இப்படி ரேட்டுக்கு விற்கிறாங்க. என்ன ஊர் சைடெலாம் சும்மா பக்கத்து வீட்டில் பறிப்போம். எங்கள் அம்மா வீட்டில் கருவேப்பிலை மரம் உண்டு. ஃபஸ்ட்டு ஒரு இடத்துல வச்சுருந்தாங்க. இப்போ நான் அந்த இடம் வந்துட்டு ஏதோ கை மாறி போயிட்டு அதனால் இப்போ இல்லை. ஆனால் இருந்தாலும் எங்கள் அம்மா வச்சுருப்பாங்க, வீட்டில் இன்னொரு செடி வச்சுருக்காங்க. உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் இஞ்சி. ஆனால் அந்த அண்ணா வந்துட்டு எனக்கு அனுப்ப நான் இஞ்சி அதிகமாக வெளியில் வாங்கினதே இல்லை தெரியுமா. இஞ்சி அப்புறம் இந்த வெங்காயம், உருளைக்கிழங்குலாம் ஏன்னா எப்போவுமே இந்த அண்ணா அனுப்பிடுறாங்களா. அப்புறம் ஒரு லிட்ரு ஃபார்ச்சூன் ஆயில். அப்புறம் முருங்கைக்காய், எனக்கு ரொம்ப பிடிச்ச காய் முருங்கைக்காய். முருங்கைக்கீரை ரொம்ப பிடிக்கும்.
அதுக்கப்புறம் கோஸ். பார்த்தீங்களா எவ்வளோ பொருள் அனுப்பி விட்ருக்காங்கன்னுட்டு தெரியுதா? இது வேறு மேலே மேலே அடுக்கி வச்சுருக்கேன். கீழே சாக்லேட் வேறு கொண்டு வந்து ஒன் ஹவர் ஆகிடுச்சி. வேஸ்ட் ஆகிரோட தூக்கி ஃப்ரிட்ஜில் வைக்கணும். பார்த்தீங்களா எவ்வளோ அனுப்பி விட்ருக்காங்க பொருள்ன்ட்டு. வீடியோ எடுத்தால் ஃபேன் போட்டால் ஃபேன் சவுண்ட் அதிகமாக கேட்குன்ட்டு ஃபேனெல்லாம் ஆஃப் பண்ணிட்டேன். அது வேர்த்து எப்படி ஊற்றுது பார்த்தீங்களா? ரொம்ப வேர்க்குது, வெயில் பயங்கரமாக இருக்குது. என்ன வெளியில் வேலைக்கு போகிறவங்களாம் ரொம்ப கஷ்டம் தான். நல்லா தண்ணி குடிங்க, நல்லா லெமன் ஜூஸ் குடிங்க. ஏன்னா அதுதான் ரேட் ரொம்ப கம்மி, லெமன் ஜூஸ் தான். லெமன் ஒன்று வாங்கினா போதும், ரெண்டு நேரம் ஜூஸ் குடிச்சிடலாம். அதனால் லெமன் ஜூஸ் குடிங்க. கடையில் வாங்கினா அது ஒரு டம்ளர் பதினஞ்சு ரூபா வரும்னு நினைக்கிறேன். இளநியுமே பார்த்தீங்களா நாற்பத்தஞ்சு ரூபா. உடம்புக்கு நல்லது தான். அதனால பாதாம் பிசின்னு ஒன்று விற்கிதுல்ல, அதை வாங்கி வச்சுட்டு நைட்டு படுக்கிறப்ப ஊற போட்டுட்டு காலையில் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் நல்ல உடம்பு கூலிங்காகும். அதை சாப்பிடுங்க. அப்புறம் வெந்தயம் சாப்பிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் நல்லா நீர் ஆகாரம்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரியே எடுத்து அப்படியே நல்லா சாப்பிடுங்க. வாட்டர்மெலன் சாப்பிடுங்க. இதெல்லாம் சீசன் கடை சீசன் டைமில் கிடைக்கிற ஃப்ரூட்லாம் நல்லா சாப்பிடுங்க. சரியா? உடம்ப நல்லா பார்த்துக்கோங்க. காளிதாசனா இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த தங்கச்சியோட பிறந்தநாள் விஷஸ். சரியா? அப்புறம் இந்த மாதிரி எல்லாருமே இருக்க இருக்கப்பட்டவங்க இல்லாமல் இருப்பாங்கள்ல, வீட்டுக்காரர் இல்லாமல் இருப்பாங்க, ஒரு சிலவங்களுக்கு வேலை சரியாக இருக்காது. அந்த மாதிரி பட்டவங்க நல்லா ஹெல்ப் பண்ணுங்கள். உதவி பண்ணுறதுனால நம்ம எதுவுமே குறைஞ்சி போகிறது கிடையாது. ஹெல்ப் பண்ணுங்க. நான் வந்து எல்லாத்துக்கும் அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு பெரிய ஆள் கிடையாது, சின்ன பிள்ளை தான், அதனால் சொல்கிறேன். எனக்கு ஆனால் ஆசை இருக்கும், எங்கள் பாப்பா பர்த்டேக்கு என்னால் முடிஞ்சது ஒரு கொஞ்சம் பேருக்கு, ரொம்ப இல்லை, ஒரு அஞ்சு பேருக்கு சாப்பாடாச்சும் கொடுக்கணும் நிறைய டைம் யோசிச்சிருக்கேன். ஆனால் என்னோடய சூழ்நிலை சரியில்லை, அதனால் செய்ய முடியல. நம்மகிட்ட அந்த டைம் இருந்தால் கூட செய்ய முடியாத சூழ்நிலையாக இருக்கும். அது இருக்கணும் இல்லை, இருந்ததும் இல்லை, செய்ய முடியல. அது என்னன்னு தெரியல. நான் நிறைய டைம் நினச்சிருக்கேன், நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, நம்ம யாருக்கும் ஹெல்ப் பண்ண முடியலையே அப்படின்னு யோசிச்சிருக்கேன். எங்கள் அம்மா வீட்டில் எப்போவுமே, எங்கள் அம்மா வீட்டில் பொதுவாகவே ஃபேமிலியில் உள்ளவங்க எனக்கு, நான் இந்தளவுக்கு இன்னும் வந்திருக்கேன்னா ஃபேமிலியில் சப்போர்ட் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறதுனால வந்திருக்கேன். கொஞ்சம் முழு சப்போர்ட் அங்கே மட்டும்தான் இருக்குது. இப்போ வந்து இந்த நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்து நிறைய அண்ணன் தம்பி அப்படின்னு கூட பிறந்த அண்ணன் தம்பி சப்போர்ட் பண்ணுறதும், இந்த மாதிரி அண்ணன் தம்பி சப்போர்ட் பண்ணுறதும் ரொம்ப நல்லா இருக்குது. என் வீட்டில் இருக்கவங்களே கொஞ்சம் எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணி நம்பி, நான் சொல்கிறது புரியும் நினைக்கிறேன், ஏதாச்சும் உளறிக்கிட்டே இருப்பேன். அந்த மாதிரி சப்போர்ட்லாம் பண்ணுங்கள். கெட்டது போனால் கொஞ்சம் சத்தம் போட்டு இதெல்லாம் பண்ணக்கூடாது, எது பண்ணணும்னு எல்லாம் சொல்லி சொல்லி மண்டையில் ஏற்றி கொஞ்சம் நல்ல பிள்ளையாக்குங்க. சரியா? ஏதோ பிளேடு போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். சரியா? பாய்.